பாத்திமா என்கிற அலமேலக்கா, என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
ஷூ போறேன் ஜெனி.
கட்டு கட்டு.
ஷூவா?
கட்டு கட்டு.
அக்கா, அலமேலக்கா.
என்னம்மா, வா, உள்ள வா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஷூ போடுறேம்மா.
ஷூவா இது?
ஆமா.
வா,
அழகா
நீங்க போட்டு தந்து தான் நாங்கெல்லாம் போட்டுக்கிறோமா விதவிதமா.
ஆமா ஆமா ஆமாம்மா, எங்க ஷூ வெளிநாட்டு வரலும் போகுது.
என்னண்ணா, அப்படியா?
ஆமா.
அப்ப நீங்க இதெல்லாம் பண்ணி கஷ்டப்பட்டு பண்ணி தான் நாங்கள் போட்டுக்கிறோம். ஆ.
ஆமா, நாங்க சேர்த்து தான் நீங்களும் போடுறீங்க. சும்மா வந்துடுதே.
வாவ், எவ்வளோ கஷ்டப்பட்டு. ஆ.
கஷ்டப்பட்டு போடுறோமாச்சே.
வாவ், எப்படிக்கா இப்படி டைட்டாக இவ்வளோ கிட்டக்க எப்படிக்கா போடுறீங்க?
ட்ரைனிங்மா, ரொம்ப நாளாக வேலை செய்கிறேன் கம்பெனியில் ட்ரைனிங்கு.
ஆமாம், ஷூ கம்பெனினாவே திண்டிவனம் தான் இல்லக்கா ஃபேமஸ்ஸு.
ஆமா ஆமா ஆமா.
ஆ. ம், சூப்பராக போடுறீங்கக்கா. ஆனால் பாவம் இல்லை, நீங்கள் கஷ்டப்பட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு அழகழகாக பின்னி நீங்கள் கொடுத்து தான் நாங்கள் அழகாக மாட்டிகிட்டு இருக்கிறோம்.
ஆமா, நீங்க போடுறீங்க வாங்கி கடையில நோவாம.
ஆ, நான் வாமா.
நான் வாங்கி போடுறீங்க. நாங்க கஷ்டப்பட்டு போட்டு இதெல்லாம் தயாரிச்சு அனுப்ப நீங்க காலில் போட்டுன்னு திரியுறீங்க.
ஆ. வாவ், இதை பின்னிட்டு என்னக்கா பண்ணுவீங்க அடுத்து?
இது பின்னி கம்பெனியில் எடுத்து போய் கொடுத்தா அவங்க ரெடி பண்ணுவாங்க.
இது எவ்வளோக்கா அந்த ஒரு இது பீஸ் பின்னா எப்படி எவ்வளோக்கா இதுக்கு?
இதுக்கு ரேட்டா 80 ரூபாம்மா இது ஒன்று போட்டா.
ஆ, ஒன்றுக்கு 200 ரூபாயா?
80 ரூபா.
80 ரூபாய்.
80 ரூபாயா?
ம் ம்
200 நான் போயிட்டேன்ப்பா. ச்சே, ஒன்றே ஒன்று போட்டால் இவ்வளோ கஷ்டப்பட்டு போகும்போது போடுறதுக்கு
ம்.
200 ரூபா, சி 80 ரூபா தான் தரேன்.
80 ரூபா, ஆமாம்.
200 ரூபா கூட இல்லை. ஆ.
100 ரூபா கூட தர மாட்டாங்கம்மா, வெறும் 80 ரூபா தான்மா தராங்க இதுக்கு.
ம்.
எவ்வளோ கஷ்டம் தெரியுமா போகிறதுக்கு இது.
ரொம்ப டைட்டாக போட்டு.
நேற்று நைட்லேருந்து போடுறேன்.
வாவ்.
ம்.
எத்தனை நாளுக்கு ஆகும் இது ஒன்று போடுறதுக்கு?
இது ஒன்று போட்டால் ஒரு நாள் ஆகும், நைட்டு போடலாம்.
ஒரு நைட் ஆகும். ஆ.
ஆமாம், காலைலேருந்து போட்டால் ஒரு ரெண்டு போடலாம், நைட்டு போட்டால் ஒன்று போடலாம்.
படுக்காமல் கொள்ளாமல் செஞ்சீங்கன்னா ஒரு நைட்டு.
ம் ம். ஆஹா, படுத்துடலாம், 11 மணிக்கா தூங்கிடலாம்.
வீட்டு வேலைலாம் செஞ்சுட்டு போனால் ம், லேட் ஆகும்.
வேலைலாம் செஞ்சுன்னுக்குள்ள லேட் ஆகும். ம்.
வாவ், நல்லா இருக்குதுக்கா. ஆனால் பாவம், நீங்கள்லாம் இப்படி செஞ்சு கொடுத்து தான்
நீங்கள் காலைல போட்டுன்னு சுற்றி நிற்கிறீங்க சென்னையை. ஆ,
ம்.
அது காசு கொடுத்து வாங்குறதுக்கு கஷ்டமா இருக்குது உங்களுக்கு இவ்வளோ காசு.
பாருங்க விவர்ஸ், நம்ம வந்து விதவிதமாக அழகழகாக மாட்டிக்கிட்டு திரியறதெல்லாம் இந்த மாதிரி உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள்ன்ற மாதிரி இவங்க செஞ்சு நம்மளுக்கே கொடுக்குறாங்க.
ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்?
ம்.
போய் பேரம் பேசிட்டு இருப்போம். இப்படி கை வலிக்க கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு, இடுப்பு வலிக்க செஞ்சிட்டு இருந்தா, நம்ம போய் ஒரு ஷூவை பேரம் பேசிக்கிட்டு இருப்போம்.
ம். பேரம் பேசிகிட்டு இருக்கோன்னா கடைக்காரனுக்கு தானே அந்த காசு போகுது. இவங்களுக்கே போச்சுன்னா, டைரெக்டாக போச்சுன்னா பரவாயில்லையே இல்லைக்கா?
ஆமா ஆமா, கொடுக்க மாட்டாங்களே எங்களுக்கு, இவ்வளோதான் ரேட் தராங்க.
ம். அழகாக இருக்குது பாருங்கள் வீவர்ஸ். இவங்கெல்லாம் இவ்வளோ உழைப்பெடுத்து இவங்க கஷ்டப்பட்டு அந்த அந்த கோணூசி அது அந்த ஊசியை வச்சு கஷ்டப்பட்டு அதை இறுக்கமாக டைட்டாக பின்னி அக்கா.
இந்த ஊசி. ஆமா, இது போடணும்.
அப்படி
தப்பாயிடுச்சுன்னா அது அவ்வளோதான், கஷ்டப்பட்டு பார்த்து போடணும்.
ஆ, சூப்பர் இல்லைக்கா? இதுக்கு பாவம் இந்த ஒரு பீஸுக்கு அவங்களுக்கு கிடைக்கிற வருமானம் வந்து ஒரு நாள் பிடிக்குதா 2 நாள் பிடிக்குதான்னு தெரில, 80 ரூபா பாவம். ஆனால் நம்ம வந்து அழகாக மாட்டிக்கிட்டு அலையிறோம். கலர் கலராக இருக்குமாக்கா இல்லை ஒரே மாதிரி?
இல்லை, கலர் கலராக இருக்கும்.
விதவிதமாக இருக்கும் இல்லைக்கா?
விதவிதமாக இருக்கும். ஆமாம், டிசைனை வேறு வேறு போடுவோம். ஒரு நாளைக்கு ஒரு டிசைன் போடுவோம்.
ஓஹோ, டிசைனும் வேறு.
ம்.
Super super. இங்கேருந்து எங்கேக்கா ஏற்றுமதி ஆகும்?
இங்கே நம்ம சென்னைக்கு போய் சென்னையிலேருந்து வெளிநாட்டுக்கெலாம் போவோம்.
ஓ, உங்கள் ப்ராடக்ட் வந்து வெளிநாட்டு வரைக்கும் போகுதா?
ம், ஆமாம் ஆமாம்.
Super super. பாருங்கள் வீவர்ஸ், இவங்க கஷ்டப்பட்டு இவ்வளோ ரொம்ப
புளிக்காதமா இருக்கும்.
டைட்டாக கஷ்டப்பட்டு பண்ணுறது தான் நம்ம அழகாக மாட்டிகிட்டு அலையிறோம்.
இதுதான் இதான் போட்டேன்.
பாவம், எல்லா வேலைக்குமே எல்லாரும் கஷ்டப்பட்டு இது பண்ணாதான். பரவாயில்ல, நல்லா இருக்குது. அக்காவுக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அக்கா சொல்லுங்கள்.
ஹாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதான் சொல்லிட்டேன்.
ஆ, அலமேலு அக்காவுக்கு.
இப்படி பாருங்க, இப்படி கட்டுங்க. லைக் பண்ணுங்க.
ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.